தமிழ் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி ஓமவல்லி ரசம் வைக்க போகிறோம். பாருங்கள், ஓமவல்லியெல்லாம் பாருங்கள், ஒரு நாலு அஞ்சு பேருக்கு வைக்கிற மாதிரி வச்சுருக்கோம். ஓமவல்லி இலை இது பாருங்கள், ஓமவல்லி. இந்த ஓமவல்லி இலையை தான் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். பாருங்கள் பாருங்கள், இந்த ஓமவல்லி இலை பாருங்கள் இவ்வளோ வச்சுருக்குறோம். ஒரு மூணு கொத்து வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், கருவேப்பிலை. கருவேப்பிலை அது நிறையா வச்சுக்கிட்டோம். இந்த கருவேப்பிலையும் இந்த ஓமவல்லியோட வச்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து தேவையான பொருள்களை பாருங்களேன். பூண்டு வச்சுருக்கோம். இது ஒரு சின்ன பீஸ் இஞ்சி வச்சுருக்கோம். ஒரு சின்ன வெங்காயம் மூணு நாலு வெங்காயம் வச்சுருக்கோம். மிளகு, ஜீரகம். இதான் இன்றைக்கி ரசத்துக்குள்ள பொருள். அடுத்து பாருங்கள், புளி ஊற வச்சுருக்கோம். புளி பாருங்கள், இவ்வளோ புளி ஊற வச்சுருக்கோம். இந்த புளி புளிக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாக ஊற வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருவோம். இது எல்லாத்தையும் பாருங்கள் எடுத்து வச்சுக்கிட்டோம். இதுக்கு பாருங்கள், பெருங்காயத்தூள், உப்பு, கல் உப்பு, மஞ்சத்தூள், இதை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம். மிளகு, ஜீரகம், பூண்டு, புளியை கரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த புளி தண்ணியை இதில் எல்லாத்தையும் இப்படி ஊற்றிடுவோம். இந்த மிளகு, ஜீரகம், பூண்டையும் வச்சதை போட்டுருவோம். இந்த உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையுமே அதில் போட்டுருவோம். தாளிக்காமல் செய்கிறோம். ஜுரம் அடிக்கிறவங்களுக்கு, சளி பிடிச்சவங்களுக்கு இந்த ரசம் வைக்கிறோம். பாருங்கள், எல்லாத்தையுமே இப்படியே சேர்த்து நல்லா பிசைவோம். பாருங்கள், எல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். ரசத்துக்குள்ளே எல்லா பொருளெல்லாம் போட்டு எல்லாம் நல்லா பிசைஞ்சு ஓமவல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வச்சுட்டோம். அதில் ஒன்றுமே சேர்க்கல. இப்போ இதெல்லாம் கழுவி அதில் சேர்த்துருவோம். தேவையான ரசம் பாருங்கள், எல்லா பொருளும் சேர்த்துட்டோம். தாளிக்காத குறை ஒன்று தான். இப்போ இந்த ரசத்தை இப்படியே எடுத்து இந்த எண்ணெய் சட்டியில் எண்ணெயில் ஒன்றுமே தாளிக்கலை பற்றியெல்லாம் இதிலே ஊற்றிடுவோம். ஒரு மிளகாயை ரெண்டாக கீ போட்டு கிள்ளி அதில் போட்டுருவோம். வேறு ஒன்றும் இல்லை, இப்படியே மூடி கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், இன்னும் கொதிக்கலை, நம்ம தான் கொதிக்கும். ரசம் பாருங்கள், தாளிக்காத வச்சுருக்கோம். தாளிக்காத ஒரு குறை தான், பாக்கி எல்லா பொருளும் சேர்த்துருக்குறோம். தாளிக்காத குறை ஒன்று தான். இன்னும் மூடி வச்சுருவோம், இது வேகட்டும். பாருங்கள், அருமையான மூலிகை ரசம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரசம் ஒரு டம்ளர் ஜுரம் அடித்தவங்களுக்கு ஒரு டம்ளர் போட்டு கஞ்சியில் கரைச்சி கொடுத்துட்டிங்கன்னா பாதி ஜுரம் அதிலே தீர்ந்துடும். அருமையான சளி ஜுரத்துக்கு ரொம்ப நல்லது இந்த ரசம். ஜ சளி பிடிச்சவங்களுக்கு, ஜுரம் அடிக்கிறவங்களுக்கு இந்த பனிக்காலம் மழை காலத்தில் இது கண்டிப்பாக இந்த ரசம் வச்சு குழந்தை கொடுக்குறீங்க. அதனால தான் உங்களுக்கு போட்டு காமி ரசம் முன்னாடியே நான் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது போட்டு காமிக்கிறேன், ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. பாருங்கள், அருமையான ரசம் பாருங்கள், தாளிக்காத ரசம், அருமையான ரசம். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுக்குறீங்க குழந்தைங்களுக்கு. நல்லா கொதித்து இன்னும் இந்த சாறு இறங்கட்டும். பாருங்கள், கொதிச்சு சாறு இன்னும் இறங்கட்டும். அருமையான ரசம். கண்டிப்பாக அதை செஞ்சு ப போட்டு கொடுக்குறீங்க. மூலிகை ரசம் பாருங்கள். இந்த ரசம் இப்போ லைட்டாக எடுத்து வடிகட்டி, கண்டிப்பாக இது வந்து வடிகட்டி தான் கொடுக்கணும். இந்த ரசம் நல்லா நொச நொசன்னு இருக்கும், சாப்பிட பிடிக்காது. வடிகட்டி தான் கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு பெரியவங்க, முதியோர்கள், சிறியவர்கள், குழந்தைகள் எல்லாருக்கும் இந்த ரசம் கொடுக்கலாம். அருமையான ரசம். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பாருங்கள் ரசம் பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். சும்மா சாப்பிட்லாம். இந்த ரசம் வந்து சும்மா சாப்பிட்லாம், வெறும் வயிற்றுல சும்மா சாப்பிட்லாம். சாத்துலேயும் போட்டு பறித்து சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு சாத்தில் போட்டு ஊற்றி கொடுக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுக்குறீங்க. உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்றீங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.